நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பீகார் எலெக்ஷன் தொடர்பான முன்னணி நிலவரங்களை தான் நம்ம பார்க்க போறோங்க. பீகார்ல NDA கூட்டணியானது அசத்தி இருக்கிறது, பாஜக ஆட்சியை பிடிக்கிறது, காங்கிரஸ் கூட்டணியானது மண்ணை கவ்வி இருக்கிறது. மண்ணை கவரத்துக்கு என்ன காரணம் என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் நம்ம அலசலாங்க. தேர்தல் களத்தில் இருக்கிறவங்க நாம வெற்றி பெற வேண்டும் என்றால் வெற்றிக்கான வியூகங்கள் என்னவோ அதை அத்தனையும் கையில் எடுக்கணுங்க. எதிரி எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கின்றாரோ அந்த ஆயுதத்தை நாமளும் கையில் எடுக்கணுங்க. ஆனா எதிரி ஆயுதம் பலமா இருந்து நம்ம ஆயுதம் சிறிதா இருந்துதான் இப்படிதான் பீகார்ல வந்து காங்கிரஸ் கூட்டணியானது மண்ணை கவுங்க. இப்போ முன்னணி நிலவரத்தை பார்த்துலாமா? மொத்தமாக முன்னணி நிலவரம் என்கின்ற பொழுது தபால் வாக்குகள் மற்றும் முதல் சுற்று போயிட்டு இருக்குதுங்க. அதன் அடிப்படையில் 241 தொகுதிகளுக்கான முன்னணி நிலவரத்தை இப்போது வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி பார்க்கும் பொழுது பாஜக கூட்டணி 154 தொகுதியில முன்னணியில் இருக்குது. இந்தியா கூட்டணி 80 தொகுதிகளில் முன்னணி இருக்குது. ஜென் ஸ்வராஜை பொறுத்த வரைக்கும் 3 தொகுதியில முன்னணியில் இருக்குது. மற்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் 4 தொகுதியில முன்னணியில் இருக்கிறாங்க. ஏற்கனவே பீகாரை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிவுகள் நியாயமா இருக்கணும். அப்படி நியாயமா இல்லேன்னு வச்சுக்கோங்களேன், ஜென் சி போராட்டம் நடந்தது பாருங்க நேபாளத்திலும் பங்களாதேஷிலும், அதே மாதிரியான ஒரு போராட்டம் கண்டிப்பா வெடிக்கும் அப்படின்னு வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசிக்கிட்டு திரிஞ்சாங்க. சரிப்பா, நியாயமான தேர்தலோ நியாயமான வாக்கு எண்ணிக்கையோ எவ்வளவு இருந்தா நீங்க ஒத்துக்குவீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது 140 தொகுதி NDA கூட்டணி வெற்றி பெற்றால் நாங்க விட்டுருவோம். ஆனா அதற்கு மேலும் அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா போர்ஜரி பண்ணிருக்காங்க, மக்கள் களத்துல இறங்கி போராடுவாங்க அப்படின்னு இந்தியா கூட்டணிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா கதை கதையா அளந்துகிட்டு இருந்தாங்க. சாதாரண மக்களுக்கு கூட தெரியும், இந்த தேர்தல் முடிவுகளை முடிவு பண்றது தேர்தல் ஆணையம் இல்லை, பாஜக இல்லை, வேற யார் தான் முடிவு பண்றாங்க? உங்க எல்லாருக்குமே தெரியும், மக்கள் தான் முடிவு பண்றாங்க. மக்களுடைய மனங்களை கவர வேண்டியது அரசியல் கட்சிகளுடைய கடமை. களத்துல வேலை பார்க்காம ரிசல்ட்டை எதிர்பார்த்து அந்த ரிசல்ட் தவறா வந்தா நான் கலவரத்தை ஏற்படுத்துவேன், வன்முறையை கட்டவிழ்த்து விடுவேன், அதனால எனக்கு நீ பிரச்சாரத்திலேயோ இல்ல வாக்குப்பதிவின் போதோ காங்கிரஸ் கூட்டணிக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்னு ரிசல்ட் வரத்துக்கு முன்பாகவே காங்கிரஸ் கூட்டணி கட்சிக்காரங்க மிரட்டுறாங்கன்னா எப்படி இருக்கும்? நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட கலாச்சாரங்கள், பல்வேறுபட்ட மொழிகள், பண்பாடு, உணவு வகையறாக்கள், உடையிலிருந்து எல்லாம் வேறுபட்டு இருக்கின்ற பொழுது எங்கேனும் ஒரு சிறு பிழை ஏற்பட்டாலும் அவ்வளவுதான், நம்ம நாடே கொலாப்ஸ் ஆயிடும். இப்படி பல இனங்கள் பல மொழி கொண்ட மக்கள் வாழ்கின்ற இடத்துல எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் முதிர்ச்சியா நடந்துக்கணும். ஆனா தன்னுடைய தேர்தல் வெற்றி கேள்விக்குறியாகுது அப்படின்னு சொன்ன பிறகு ஜென்சி போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கின்றார்கள் என்றால் இவங்க ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களா, மக்கள் மீது நம்பிக்கை கொண்டவர்களா? பாஜக கூட்டணி ஆட்சியானது 5 ஆண்டு காலம் இருக்குது. அதற்கு எதிராக, அந்த ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய தவறுகளையும் மக்கள் மனங்களையும் நீங்க பொதுவெளியில பிரதிபலிக்காம, மக்களுக்காக களத்துல நிக்காம, மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாம, மக்களுடைய பிரச்சனையை தீர்க்காம, எப்போதும் பாஜக மீது பழி போட்டு அரசியல் செய்துவிட்டு தேர்தல் ரிசல்ட் ஆனது எங்களுக்கு சாதகமா இருக்கணும், இல்லைன்னா ஜென்சி போராட்டம் வெடிக்கும் என்றால் இதெல்லாம் ஜனநாயகத்துல ஏற்கக்கூடிய கருத்தா? இந்த மாதிரியான தூண்டி விடுகின்ற அரசியலை பாஜக ஒருபோதும் விடவே கூடாதுங்க. முதல்ல இவங்கள தான் ஒழிச்சு கட்டணுங்க. அதுக்கு பிறகுதான் நம்ம வெற்றியோ தோல்வியோ பார்க்கணுங்க. ஏன்னா எலெக்ஷன்ல வெற்றி தோல்வி என்பது சகஜமானது. அதுலயும் ஆர்ஜேடியை பொறுத்த வரைக்கும் பல தோல்வியும் பல வெற்றியும் பார்த்தது தான் லாலு பிரசாத் கட்சி. ஊழல் பண்ணாதவங்க இல்ல, ஒழுங்கா ஆட்சி செஞ்சவங்க இல்ல, அதிகாரம் கிடைத்த பிறகு பீகாரை வளர்த்தவங்களா அவங்க? வளர்க்கல. ஆனா இன்னைக்கு மட்டும் வந்து தேர்தல் ரிசல்ட் இவ்வளவுதான் இருக்கணும் வித்தியாசம், இதுக்கு மேல இருந்தா அவ்வளவுதான் போராட்டம் வெடிக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனா என்ன கொடுமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க பிரச்சாரத்துல தான் கோட்டை விட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாருமே வந்து இன்னைக்கு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்படியா பிரச்சாரத்திலே கோட்டை விட்டாங்க அப்படின்னு கேட்கும்போது உண்மைதானுங்க. ஏன்னா நம்முடைய லாலு பிரசாத் யாதவனுடைய மகனா இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவை பொறுத்த வரைக்கும் பீகார்ல என்ன பிரச்சனை இருக்குது? வேலை வாய்ப்பு பிரச்சனை இருக்குது. அதனால தான் பீகார்ல இருந்து 3 கோடி பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளி மாநிலத்துக்கு இடம் பெயர்ந்து விட்டான். அதனால வேலை வாய்ப்பு பிரச்சனையை முன்னிறுத்தி இளைஞனுடைய வாக்குகளை தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வந்து தன் பக்கம் திருப்பி வச்சிருந்தாராம். எங்கிருந்தோ வந்த ராகுல் காந்தி வாக்க திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பென் டிரைவை வச்சுக்கிட்டு ஒரு எலக்ட்ரானிக் போர்டை வச்சுக்கிட்டு எப்படி மகாராஷ்டிரா திருடிருக்காங்க பாருங்க, எப்படி ஹரியானாவை திருடிருக்காங்க பாருங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்தினுடைய பிரச்சனையை முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டாராங்க. அதனாலதான் பீகார்ல இந்தியா கூட்டணி மக்கள் பிரச்சனையை பேசாம தேர்தல் ஆணையத்துடைய பிரச்சனையை கையில் எடுத்தனால தோல்வி தழுவிச்சான். ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா சரியா வாக்காளர் பட்டியல்ல சீர்திருத்தம் செய்து வெளியிட வேண்டியது அதனுடைய கடமை. யாரை சேர்க்கணும், யாரை பார்த்தீங்கன்னா நீக்கணும், இப்படிப்பட்ட வேலைகளை பார்ப்பது தேர்தல் ஆணையம். இது ஒவ்வொரு பூத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த கட்சி வாக்கு முகவர்கள் போயிட்டு ஏன்பா இதுல இவங்க செத்துட்டாங்கப்பா, இவங்க இடம் மாறிட்டாங்கப்பா இப்படி சொல்லி திருத்த வேண்டிய ஒரு சின்ன சின்ன பிரச்சனையா இந்த வாக்காளர் திருத்தம். ஆனா அதையே வந்து பெரிய பிரச்சனையாக்கி மக்களை திசை திருப்பலாம் என்று பார்க்கின்ற போது பாஜக மற்றும் நிதிஷ்குமார் மீது இருக்கக்கூடிய கோபத்தையே திசை திருப்பிட்டாராங்க. அதனால தான் அந்த இடத்துல நிதிஷ்குமார் வெற்றி பெற்று அங்க லாலு பிரசாத் மகன் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தோல்வி அடைகின்றாராம். சரி, இதுதான் பிரச்சனை கேட்டீங்கன்னா இதையும் தாண்டி அவங்க பின்னடைவை சந்திப்பதற்கு இன்னொன்னு இருக்குதுங்க.
இப்போ பாஜக நிதிஷ்குமார் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அவங்க பணத்தை அள்ளி விடுவாங்கன்னு நல்லாவே தெரியும், இலவசங்களை வாரி விடுவாங்கன்னு தெரியும், அதை நடைமுறைப்படுத்துவாங்க மோடி கூடவே இருப்பதனால. அதனால தான் பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் கொடுத்தாங்க வாக்குக்கு முன்பாக. கண்டிப்பா தேர்தலில் அது எதிரொலிக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிருக்கணும்? எதிர்கட்சி வாக்குகள் சிதறக்கூடாது என்றால் பல விஷயங்களை விட்டு கொடுத்திருக்கணும். அப்படி விட்டு கொடுக்கின்ற போது பல கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த காங்கிரசுடன் கைகோர்த்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பெரும்பான்மையாக பீகார்ல வாக்குகளை பிரிச்சு இந்தியா கூட்டணிக்கு தோல்வியை பரிசளித்தவர் நம்ம பிரசாந்த் கிஷோர் தானுங்க. இப்ப முன்னணி நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் 159 பாஜக, 78 இந்தியா கூட்டணி, ஜென்சுராஜ் 3, மற்றவர்கள் 3. இன்னொரு கூடுதலான தகவல், 243 பீகார்ல மொத்த சட்டமன்ற தொகுதிகள் 243க்கும் முன்னணி நிலவரத்தை வெளியிட்டுட்டாங்க. இப்படி பார்க்கும்போது பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதிரி புதிரியாக வெற்றி பெற்றிருக்கிறது என்பதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. முன்னணி நிலவரத்தை பார்த்தோம். இப்போ எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்காதது தான் இந்த தோல்விக்கான காரணங்க. மொத்தமா நம்ம அசாருதீன் ஒய்வேசி இந்தியா கூட்டணிக்கு மிக மிக முக்கியமா இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து சிறுபான்மையர் வாக்கு அவரே பிரிச்சிட்டார். ரெண்டாவது நம்ம பிரசாந்த் கிஷோர் வந்து பேசணும். அவர் வந்து ஒரு தனி கட்சியாக இருப்பதனால அதுலயும் காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடியினுடைய கொள்கை பிரகாரமே அவர் பீகார்ல களத்தில் இறங்குறதுனால அவரும் சிறுபான்மையர் மற்றும் தலித்து வாக்குகள் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் வாக்குகளை குறி வைப்பதனால அது இந்தியா கூட்டணிக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. சோ இந்த நிலையில தான் இன்னைக்கு பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம லாலு பிரசாத் வந்து கனவு கண்டிருந்தார். இப்ப பாரு, தேஜஸ்வி வந்து பாத்தீங்கன்னா பீகாருடைய புதிய முதல்வராக வரப்போறார். நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் பல முறை பீகார்ல ஆட்சி கட்டல இருந்து பீகாரை அழிச்சார். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. புதிய முதல்வர் வரப்போறார் அப்படின்லாம் சும்மா பீலா விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா ரிசல்ட் தலை கீழே மாறி இருக்குது. சரி, இந்த முன்னணி நிலவரமானது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சிடலாம். மொத்தத்துல பாஜக தனித்தே 82 தொகுதியில முன்னணி இருக்குது. அதுக்கப்புறம் நிதிஷ்குமார் கட்சி 68, மற்ற கட்சிகள் ஒரு 7. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஆர்ஜேடி 63, காங்கிரஸ் 10, இடதுசாரிகள் 5. மற்ற அந்த கூட்டணி இருக்கின்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பெருசா எதுவுமே சோபிக்கல. ரெண்டாவது, இந்தியா கூட்டணியானது பாஜக இணையாக முன்னணி பெற்றுக்கொண்டே வந்தாங்க. ஆனா இப்போது பார்க்கும்போது பாஜகவுடைய முன்னணி நிலவரமானது அதிகரித்து கொண்டே வருது. ஆனா இந்தியா கூட்டணியுடைய முன்னணி எண்ணிக்கையானது குறைந்து கொண்டே வருதுங்க. அதுலயும் பாஜக தனிப்பெரும் கட்சியாக 82 தொகுதிகளுக்கு முன்னணியில் இருக்கிறது. ஆர்ஜேடி பொறுத்த வரைக்கும் 63 தொகுதிகள் முன்னணியில் இருக்கிறது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் போன்றவங்கெல்லாம் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை என்று சொல்லி அவரை முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலிருந்து நீக்கிட்டு பாஜக வந்து யாரையோ ஒருத்தரை முன்னிலை படுத்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் அதிகமான தொகுதி NDA கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஏன்னா 10 வருடத்துக்கு மேலாக நிதிஷ்குமாரை பார்த்துட்டாங்க, பார்த்து பார்த்து பழகிடுச்சு, அது சோர்வை ஏற்படுத்தியிருக்கும். அதனால கொஞ்சம் NDA கூட்டணிக்கு பின்னடைவு என்றால் நிதிஷ்குமாரால தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதையெல்லாம் தாண்டி காங்கிரஸில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சாரத்துக்கு வராது. நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரதமராகிறார், அவரே வந்து பாத்தீங்கன்னா பல முறை பிரச்சாரத்துக்கு வந்துட்டார். நம்ம உள்துறை அமைச்சர் நம்முடைய அமித்ஷா பீகார்லயே இருந்தார். சோ இப்படி பாஜக இருக்கக்கூடியவங்க ஆட்சி கட்டில் இருக்காங்க, அவங்களே பல முறை வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி எங்க 10,000 ரூபாய் கொடுத்து பெண்கள் வாக்குகளை பாஜக கவருகின்ற போது பெண்களுக்கு வாக்குறுதி கொடுத்து காங்கிரஸ் கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று பிரச்சாரத்துக்கு வராத பிரியங்கா காந்தி எங்க? சோ அதனால சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடைசி நாள்ல சம்பிரதாயத்துக்காக வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு குழந்தை குட்டியுடன் வந்து பாத்தீங்கன்னா இமாச்சல பிரதேசத்துல போய் குளு குளுன்னு செட் ஆயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு கள நிலவரமானது மீண்டும் பாஜக நிதிஷ்குமார் கூட்டணிக்கு சாதகமா அமைந்திருக்கிறது. ஆனா ரிசல்ட் இவ்வளவுதான் இருக்கணும், இதை தாண்டி இருந்தா ஜென்சி போராட்டம் வெடிக்கும் என்று சொன்னா இவங்கெல்லாம் முட்டாளா இல்ல தோல்வி அடைவதற்காகவே கட்சி வச்சு நடத்துறாங்களா? இவங்க சரி செய்ய வேண்டிய ஓட்டைகள் எங்கெங்க இருக்குதுன்னு பார்த்து அதை அடைக்காம அடுத்தவன் வந்து இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு கட்டளையிடுவது எந்த விதத்துல நியாயம்? அதுலயும் மக்கள் தான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறாங்க. அது எப்படி பாஜக மீது பழி சுமத்திட்டு நாங்க தேர்தல் தோல்விக்கு பிறகு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க போறோம், ஜென்சி போராட்டமாக மாறும், மக்கள் களத்துல இறங்குவாங்க அப்படின்னு சொல்றது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மக்கள் தான் வாக்களிக்கிறாங்க, மக்கள் தான் முடிவுகளை தீர்மானிக்கிறாங்க. ஆனா தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு அந்த மக்களே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாக்களித்த விஷயத்தை விட்டுட்டு களத்துல இறங்கி போராடுவாங்க. அவங்க தேர்ந்தெடுத்த அரசாங்கத்துக்கு எதிராக அவங்களே போராடுவாங்களா? அவங்க தானே ஓட்டு போட்டாங்க, அவங்க தானே வெற்றி தோல்வியை தீர்மானிச்சாங்க. அப்புறம் அந்த ரிசல்ட் வெளிவருகின்ற போது மட்டும் அவங்க களத்தில் இறங்கி போராடுவாங்களா? அப்படின்னா காங்கிரஸ் மூளை எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கு பாருங்க. சரி நண்பர்களே, கடைசியா முன்னணி நிலவரத்தை நம்ம பார்த்துடலாமா? இப்போ முன்னணி நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் NDA கூட்டணி 162, இந்தியா கூட்டணி 76, ஜன்சுராஜ் 3. ஸோ இந்த வீடியோவை எடிட் பண்ணி நம்ம டீம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் போது இந்த முன்னணி நிலவரத்தில் ஏதாவது மாற்றம் இருந்தா கார்டா போடுவாங்க, அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நாம தொடர்ச்சியாக பீகார் எலெக்ஷனுடைய மொத்த முடிவும் தொகுப்பும் இன்று மாலையில் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி.